கருணாநிதியை போற்றி தமிழ் குடிமகனே போற்றி என்ன சென்ஸ் ஹிந்து விரோத தீய சக்திகள் நீங்க கபாலீஸ்வரருக்கு இந்த மாதிரியா இது எழுதின தீய சக்தி தானே இந்த திமுக ஹிந்து விரோதிகள் தானே இல்லைன்னா ஆண்டவனுக்கு உங்க கட்சி தலைவர்கள் பேர்ல போற்றி அர்ச்சனை எழுதுவீங்களா ஆகவே இன்றைக்கு இவர்கள் அந்த தீபஸ்தம்பம் ஒரு அம்மா சொன்னாங்க அவங்க தூத்துக்குடி அது சர்வேக்கல் இவங்க அப்பா ஆட்சி செஞ்ச காலத்தில் ஒம்போது அடிக்கு சர்வே கல் எங்கேயாவது ஊனியிருக்கீங்களா என்ன ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கைகள் பாருங்கள் ஒரு தீபஸ்தம்பத்தை அதில் அனுமார் படம் இருக்குது இதெல்லாம் சர்வே கல்லில் பொறித்து அங்கே வைப்பாங்களா அதனால் நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் தமிழ்நாடு ஆர்கியலாஜிக்கல் சர்வே போய் அங்கே அதை ஆய்வு செய்தீர்கள் நீங்க தமிழ்நாடு ஆர்கலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு அந்த சோகால்டு தர்காவை ஆய்வு செய்வீங்களா ஏன்னா அயோத்தியில் நடந்ததுன்னா எதுவும் நடக்காத விஷயங்கள் வழக்கில் இல்லாத விஷயத்த உங்க முன்னாடி வைக்கலை அயோத்தியில் அந்த பாபர் மஸ்ஜித் என்று சொல்லப்பட்ட அந்த கட்டடத்துக்கு சுத்தி அகழ்வாய்வு நடத்தி அது ஹிந்து கோவிலை இடித்து தான் கட்டப்பட்டதுன்னு ஆர்கலாஜிக்கல் சர்வே கொடுத்த தீர்ப்பு அதுலேயும் அது முன்னின்று நடத்தினவர் ஒரு முஸ்லீம் சகோதரர் அந்த ஆர்கலாஜிக்கல் சர்வே அதனால அதன் அடிப்படையில் தீர்ப்பே வந்தது இந்த எம்பெருமான் ராமனுக்கு பிரம்மாண்டமான ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது அதனால நீங்கள் இந்த தீபஸ்தம்பத்தை எவ்வளோ அடாசிட்டி எவ்வளோ போலித்தனம் ஹிந்து விரோதம் போய் அந்த தீபஸ்தம்பத்தை ஏழு பேர் கூட்டிகிட்டு போய் சர்வே பண்ணீங்கல்ல யூ டு சர்வே அதனால கேட்கிறேன் எனக்கு ரைட் இருக்கு நீங்க பண்ணீங்க இத பண்ணுவீங்களா அதனால இந்த அரசாங்கம் ஹிந்துக்கள் தீபம் ஏத்துறதுங்கிறது ரிலீஜியஸ் இஸ்யூ வி ஹவ் நோ ரைட் அண்டர் ஆர்டிகல் டுவெண்டி சிக்ஸ் ஆஃப் தி கான்ஸ்டியூஷன் யூ கேன் இன்டர்வியூன் ஒன்லி வித் தி செக்குலர் ஆஸ்பெக்ட்ஸ் அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அதை செய்ய மாட்டேங்கிறாங்க நீங்க பார்த்தா இப்போ சேகர் பாபு பிரசன்ட் பண்ணின இது பாலிசி நோட்டு கொள்கை விளக்க குறிப்பில் என்ன சொல்லி இருக்கீங்க இந்து அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவில்களின் மொத்த நிலம் லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இது நானே கேட்கல இருபத்தி ஒன்னு சுவோமோட்டோ ஜட்ஜி ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதிக்கேசவல் அவர்களும் அவங்க எழுபத்தஞ்சு டைரக்டிவ்ஸ் அவங்க ஜட்ஜ்மெண்டில் கொடுத்துருக்காங்க அதில் ஒன்று அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவில்களின் நிலங்கள் நேரடியாக கோவில் நிர்வாகத்திலே இருப்பது எவ்வளவு கோவில் அடுத்தவருக்கு குத்துவைக்கு விட்டிருப்பது எவ்வளவு ஆக்கிரமிப்பில் இருப்பது இன்னி வரைக்கும் அஞ்சு வருஷம் முடிய போகுதுங்க ஜூலை வந்த வரைக்கும் இந்த அறநிலையத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கீங்களா அப்ப இந்த அமைச்சர் இருக்கிறதுக்கு அருகதை இல்லாத நபர் தானே அமைச்சரா இருக்கார் இந்த சேகர் பாபு பொழுது பொழுதுபிடிஞ்சா ராஜாவை அட்டாக் பண்ற தவிர அந்த ஆளுக்கு வேற வேலையே கிடையாது அதனால இன்றைக்கு பொருளாதார ரீதியாக தமிழகத்தை அழித்து கொண்டிருக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி இந்தியாவிலேயே தமிழகம் பொருளாதாரத்தில் மிக மோசமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது ஏன்னு சொன்ன ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஆன கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கூட இன்னும் தரல அரசாங்கத்தால் தர முடியலை நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த பொய்யான நேரேட்டிவ் அதன் மூலமாக தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு அரசாக திரு ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் இருக்கிறது இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தினுடைய ரெவின்யூ டிபிசிட் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி கம்பேர் பண்றீங்களே யூபிங்கிறீங்க பீகார்ங்கிறீங்க யூபி ரெவின்யூ சர்பிளஸ் முப்பத்தி ஏழாயிரம் கோடி இந்த அதே மாதிரி பீகார்ல ரெவின்யூ சர்பிளஸ் எட்டாயிரம் கோடி அது மட்டுமல்ல இதில் இன்னும் கவனிக்க வேண்டிய விஷயம் கடந்த நான்கு ஆண்டுகளாக பீகார் மது விலக்கு அமல்படுத்தப்படுகின்ற மாநிலம் இங்கே தமிழ்நாட்டில் ஏற்கனவே சகோதரி கனிமொழி இந்த மாவட்டத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு நான் அவங்க சொன்னதை நான் திருப்பி சொல்கிறதில் தப்பு இல்லை இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னா பெண்கள் தாலி அறுத்து அரசாங்கத்துக்கு எவ்வளவு பணம் வருது கோடி இந்த ஐம்பத்தாறாயிரம் கோடி பீகாருக்கு கிடையாது ஆனால் பீகார்ல சர்ப்ளஸ் பட்ஜெட் எட்டாயிரம் கோடி இங்க டிபிசிட் ரெவின்யூ டிபிசிட் ஐம்பத்தி ஓராயிரம் கோடி அது மட்டுமல்ல திரு ஸ்டாலின் அவர்கள் சீஃப் மினிஸ்டராக வர்றதுக்கு முன்னாடி தமிழகத்தினுடைய மொத்த கடன் நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி ஆனால் இன்னைக்கு அதுவே ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடியா இருக்கு ஐந்து ஆண்டுகள்ல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கினா ஊதாரி அரசு ஸ்டாலினோட அரசாங்கம் தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் அவ்வளோ மோசமாக போய் இருக்கு அதனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் அது இந்த கன்னியாகுமரி பக்கம் போனால் அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க சிங்கிடிகள்னு என்ன அந்த சிங்கிடிகளை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் ஹிந்துக்களுக்கு விரோதமாக செயல்பட்டால் சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடுவாங்கங்கிற தவறான கண்ணோடு பிஜேபி அப்படி நினைக்கல அதனால் இவர்கள் திருப்பரங்குன்றத்தில் கூட ஹிந்துக்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கான ஒரு தடை நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு நீதிமன்ற அவமதிப்பு இருந்தாலும் நாங்கள் பண்ணுவேன் ஏன்னா அன்றைக்கி டிசம்பர் தேதி எங்களுடைய மாநில தலைவர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களோடு நானும் அங்கே தீபம் ஏற்றதுக்கு போயிருந்தோம் அவங்க தடை பண்ணி கைது பண்ணாங்க அப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எனக்கு சரியா நான் நேம் பிளேட்டு படிக்கலை இருட்டு சாயந்தரம் ஏழு மணி ஆயிடுச்சு என்ன ஒன் மோர் கண்ட்டு நீங்க பாருங்க தமிழ்நாடு அரசு அதிகாரிகளோட மனோநிலை நீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் மீறுறோம் மேலே அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு எங்களை கைது பண்ணும்பொழுது ஒரு அதிக ி சொல்ற வார்த்தை என்ன ஒன் மோர் கண்டம் அப்படின்னா எவ்வளவு தூரம் சட்ட விரோதமாக செயல்படுகின்ற ஒரு அரசாங்கம் திருப்பரங்குன்றத்துல நாம ஒரே நேரத்துல பார்ப்போம் நீங்க இதுவரை யாரும் ஹிந்துக்கள் தர்காவுக்கு சந்தனக்கூடு நடத்தப்படாத யாரும் சொல்லுங்க நாங்க கோவில் இதுல தீபஸ்தம்பத்துல தீபம் ஏத்துறோம்னு ஆனால் பதினேழு பெண்கள் உள்ளூர் மக்கள் அவங்க எந்த இயக்கத்தையும் சேர்ந்தவர் அவங்க இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபி அந்த மாதிரி எந்த இதையும் சேர்ந்தவர் இல்லை ஆனால் அவங்கள கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருந்தாங்க நீங்கள் இப்போது என்னோடய ஒரே கேள்வி அன்றைக்கி நான் வந்து கேட்டேன் நான் மறுநாளே காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு நான் போவேன்னு சொன்னேன் அப்புறம் அரசாங்கம் இப்போ அனுமதிச்சிருக்கு மத உரிமைகளை தடுக்க இந்த அரசாங்கம் யார் ஏன்னு சொன்னால் அரசியல் சட்ட இருபத்தி ஆறு ஆர்டிகிள் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லுது தி கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கேன் intervene ஒன்லி வித் தி secular aspects ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் தி place ஆஃப் worship எங்க தீபம் ஏத்தலாம் என்ன இது எவ்வளவு ஒரு மோசமான அரசாங்க திரவிடியாக்குன்னு சொன்னா மயிலை கபாலீஸ்வரனுக்கு என் அப்பா கபாலீஸ்வரனுக்கு இவங்க வந்து ஒரு அர்ச்சனை போற்றி எழுதுறாங்க கருணாநிதியை போற்றி தமிழ் குடிமகனே போற்றி என்ன நான் சென்ஸ் ஹிந்து விரோத தீய சக்திகள் நீங்கள் கபாலீஸ்வருக்கு இந்த மாதிரியா இது எழுதின சக்தி தானே இந்த திமுக இந்து விரோதிகள் தானே இல்லைன்னா ஆண்டவனுக்கு உங்கள் கட்சி தலைவர்கள் பேரில் போற்றி அர்ச்சனை எழுதுவீங்களா ஆகவே இன்றைக்கு இவர்கள் அந்த தீபஸ்தம்பம் அத ஒரு அம்மா சொன்னாங்க அவங்க தூத்துக்குடி எம்பி அது சர்வே கல் இவங்க அப்பா ஆட்சி செஞ்ச காலத்தில் ஒம்போது அடிக்கு சர்வே கல் எங்கேயாவது ஊனி இருக்கீங்களா என்ன ஒரு கேவலமான ஒரு நடவடிக்கைகள் பாருங்கள் ஒரு தீபஸ்தம்பத்தை அதில் அனுமார் படம் இருக்குது இதெல்லாம் கல்லில் பொறிச்சு அங்கே வைப்பாங்களா அதனால் நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் தமிழ்நாடு ஆர்கியலாஜிக்கல் சர்வே போய் அங்கே அதை ஆய்வு செய்தீர்கள் நீங்கள் தமிழ்நாடு ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு அந்த சோகால்டு தர்காவை ஆய்வு செய்வீங்களா ஏன்னா அயோத்தியில் நடந்ததுன்னா எதுவும் நடக்காத விஷயங்கள் வழக்கில் இல்லாத விஷயத்த உங்கள் முன்னாடி வைக்கல அயோத்தியில் அந்த பாபர் மஸ்ஜித் என்று சொல்லப்பட்ட அந்த கட்டடத்துக்கு சுற்றி அகழ்வாய்வு நடத்தி அது இந்து கோவிலை இடித்து தான் கட்டப்பட்டதுன்னு ஆர்கலாஜிக்கல் சர்வே கொடுத்ததே இருப்போம் அதுலேயும் அது முன்னின்று நடத்தினபர் ஒரு முஸ்லீம் சகோதரர் அந்த ஆர்கலாஜிக்கல் சர்வே அதனால அதன் அடிப்படையில் தீர்ப்பே வந்தது இந்த எம்பெருமான் ராமனுக்கு பிரம்மாண்டமான ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது அதனால நீங்கள் இந்த தீபஸ்தம்பத்தை எவ்வளோ அடாசிட்டி எவ்வளோ போலித்தனம் ஹிந்து விரோதம் போய் அந்த தீபஸ்தம்பத்தை ஏழு பேரை கூட்டிகிட்டு போய் சர்வே பண்ணிங்கள யூ டு சர்வே அதனால கேக்குறேன் நான் எனக்கு ரைட் இருக்கு நீங்கள் பண்ணீங்க இதை பண்ணுவீங்களா அதனால் இந்த அரசாங்கம்

நாலு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதி அவர்களும் அவங்க எழுபத்தி அஞ்சு டைரக்டிவ்ஸ் அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்திருக்காங்க அதுல ஒன்று அறநிலைத்துறையின் கீழ் இருக்கின்ற கோவில்களின் நிலங்கள் நேரடியாக கோவில் நிர்வாகத்தில் இருப்பது எவ்வளவு கோவில் அடுத்தவருக்கு குத்தகைக்கு விட்டு இருப்பது எவ்வளவு ஆக்கிரமிப்பில் இருப்பது எவ்வளவு இதுக்கு இன்னி வரைக்கும் அஞ்சு வருஷம் முடிய போகுதுங்க ஜூலை இருபத்தி ஒன்னு வந்த ஜட்மெண்ட் இன்னி வரைக்கும் இந்த அறநிலைத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கீங்களா அப்ப இந்த அமைச்சர் இருக்கிறதுக்கு அருகதை இல்லாத நபர் தானே அமைச்சரா இருக்கார் இந்த சேகர் பாபு பொழுது பிடிஞ்சா ராஜாவை அட்டாக் பண்றத தவிர அந்த ஆளுக்கு வேற வேலையே கிடையாது அதனால இன்றைக்கு பொருளாதார ரீதியாக தமிழகத்தை அழித்து கொண்டிருக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி அதே சமயத்துல மத வெறியை தூண்டி நேத்திக்கு போய் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் படிக்கிறார் இத்தனை கோடி இந்த சர்ச்சுக்கு கொடுத்தேன் அத்தனை கோடி அந்த சர்ச்சுக்கு கொடுத்தேன் ஹிந்து மதத்துக்கு ஒரு நயா பைசா கொடுத்துருக்கீங்களா ஆயிரக்கணக்கான கோடி பணத்தை சுருவிட்டுறீங்க இருந்து ஏன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் ஆச்சு நான் போயிருந்தேன் நாற்பதாவது நாள் அந்த மண்டல் பூஜைக்குள்ளே போகிறதுக்காக அப்போ பார்த்தீங்கன்னா காரை நிறுத்தி விட்டு கீழே ஒரு அடி பள்ளம் காரணம் என்ன சிமெண்ட் போடுறதுக்கு பதிலாக நீ மணலை கொட்டி கட்டடம் கட்டி இருக்கிறதுனால தானே ஆகவே கோவிலுடைய கட்டுமானத்திலே கொள்ளையடிக்கின்ற திருட்டு சர்க்கார் இது இன்னி வரைக்கும் பழனியில் முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமான் மாநாடு நடத்துனீங்க கோவில் பணத்துலேருந்து நீங்கள் சேகர்பாபு அவரோட தோப்பனார் பணத்திலேருந்து போட்டிருந்தா நான் கேள்வி கேட்க மாட்டேன் கோவில் பணத்திலேருந்து நடத்தியிருக்கீங்களே இன்னி வரைக்கும் கணக்கு கொடுத்தீங்களா ஆகவே இது ஒரு திருட்டு சர்க்கார் ஹிந்து கோவில்களை கொள்ளையடிக்குது ஆனா நாங்கள் பாருங்க இத்தனை பண்ணியிருக்கோம் அத்தனை பண்ணிருக்கோம் சரி அதில் ஒன்று சொல்றார் ஆயிரத்தி ஐநூறு சிறுபான்மையினர் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள் அந்த பள்ளிக்கூடங்கள்லே ஆசிரியர் நியமனம் அவர்களை செய்து கொள்ளலாம் என்று ஆணை பிறப்பிச்சிருக்கோம் சொல்றார் ஏன் ஹிந்து கல்வி நிறுவனங்களுக்கு அந்த சட்டம் கிடையாது அப்ப நீங்க ஹிந்து விரோதி தானே ஆயிரத்தி ஐநூறு சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் ஆசிரியர்கள் பணியாளர்கள் நியமனம் அவர்களே செய்து கொள்ளலாம் ஆனால் ஹிந்து கோவிலுக்கு நீ வருவியா இது என்ன அராஜகம் என்ன அயோக்கியத்தனம் ஆகவே இன்றைய அரசாங்கம் நூறு சதவீதம் ஹிந்துக்களை கோவில்களை கல்வி நிலையங்களை சுரண்டுகின்ற ஒரு தீய அரசு இத மக்கள்கிட்ட நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வைக்கும் நான் சொல்றதுக்கு இருக்கு நீங்க அதுக்கு மேல அதோடு இல்லை இங்க நம்ம மாவட்டத்தில் ரெண்டு மூணு இது இந்துக்கள் இருக்கிற பகுதி அந்த உத்தமபாளையம் தாலுக்கா கம்பம் நகர் உத்தமபுரம் கிராமத்தில் சர்வே எண் எண்ணூற்றி எண்பத்தி நாலு பார் இரநூத்தி அஞ்சு இதில் இருக்கிற இருபத்தி ரெண்டு சென்ட்டு இதை நத்தம் புறம்போக்கிடம் இதில் ஏழை எளிய ஹிந்து மக்கள் கூடியிருக்காங்க இதை பக்கப் போர்டு தங்க சொத்துன்னு கிளைம் பண்ணுது அதே மாதிரியாக பல இடங்கள் நம்ம மறவர் சின்னம்மன்னூரில் இல்லை மறவர் சமூக மக்கள் வாழற இடத்த வக்கப் போர்டு அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிக்க முயற்சி நடக்குது அப்படி தகவல்கள் வருது ஆகவே இதை பொதுமக்கள் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி நிற்கும் இதை இந்த நேம் ஆஃப் வக்கப் போர்ட் அபகரிக்கிறத நாம் அனுமதிக்க முடியாது நீங்க எதுவும் கேக்குறேன் நான் என்ன சொல்றேன் என்ன திட்டம் திட்டம் சொல்லுங்க அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க இந்த அஞ்சு வருஷத்துல அதுக்கு முன்னாடி எழுபத்தி நாலு வருஷத்துல மொத்த கடன் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி ஆனா இன்னைக்கு ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கீங்க அது தவிர பற்றாக்குறை பட்ஜெட்டு நீங்க என்ன திட்டம் கொடுத்துருக்கீங்க இன்னைக்கு சாலை வேலை எங்கேயாவது நடக்குன்னா அது ஹைவே டிபார்ட்மெண்டாக இருக்கு சென்ட்ரல் கவர்மெண்டாக இருக்கு வந்து பள்ளிக்கூடங்களுக்கு மாத்திரம் கல்வி நிலையங்களுக்கு இருபது ஹெட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது உங்களுக்கு இவங்க லூட்டு பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு பண்றதை சொல்றீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு ஒரு கம்ப்யூட்டர் ஆசிரியர் பதினஞ்சாயிரம் ரூபாய் சென்டர் மாசா மாதம் கொடுத்து கொண்டு இருக்கு ஆனால் எந்த கவர்மெண்ட் ஸ்கூல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் நீங்கள் கம்ப்யூட்டர் டீச்சர் குவாலிஃபைடு கம்ப்யூட்டர் டீச்சர் நியமனம் பண்ணியிருக்கீங்களா ஏன்னா எங்கள் மாவட்டத்தில் வந்து என்ன ஊர் பேர் மாவட்டம் அறந்தாங்கி பக்கத்தில் அதில் வந்து கம்ப்யூட்டர் ஆன் பண்ண போன பையன் ஷாக் அடித்து செத்து போனானா இல்லையா சரி எங்கேயாவது கம்ப்யூட்டர் இருக்குது புஸ்தகம் போட்டிருக்கீங்களா எல்லா மாநிலத்திலையும் இருக்குது சென்டர் கொடுக்குற ஃபண்டை மிஸ்யூஸ் பண்ணி எல்லா ஸ்கூல்லையும் யார் கம்ப்யூட்டர் கிளாஸ் எடுக்கிறது அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இவங்க சம்பள கணக்கு எழுதுறாருல கம்ப்யூட்டர் போடுற அவரை வச்சு நடத்துகிறீங்க குவாலிஃபைடு கம்ப்யூட்டர் டீச்சர் போடல அது மட்டும் இல்லை கம்ப்யூட்டருக்கு புஸ்தகமே போடலைங்க சயின்ஸ் புஸ்தகத்தில் மூணு பக்கம் கம்ப்யூட்டர் பாடம் ஆனால் மீது எல்லா மாநிலங்களிலும் கம்ப்யூட்டருக்கு தனி புக்கு போட்டிருக்காங்க ஒவ்வொன்றையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை வந்து வாயில் அள்ளி போட்டுக்கிறதுக்கான ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம் தமிழ்நா தான் சொன்னேன்னா இருபதுல இருந்து ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்பிளாயிஸுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கொடுக்கல அப்ப நீங்க என்ன திட்டம் கொடுக்குறீங்க மக்கள் பணத்தை சாப்பிடுறீங்க நீங்க ஒவ்வொரு மந்திரியும் பதினேழு மந்திரிக்கு எதிராக வழக்கு இருக்கு எல்லாம் ஆறாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி அறுபத்தி அஞ்சாயிரம் கோடி ஒரு எம்பிக்கு இருக்கா இல்லையா நான் ஒன்றும் இல்லாத பேசலையே அதனால் இந்த லூட்டர் ஆஃப் தமிழ்நாடு பப்ளிக் இது தூக்கி எரியலைன்னா தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் மிக மோசமானதாக போகும்